வெள்ளிக்கிழமை தினங்கள்ல என்ன பண்றது கபறுகளை ஜியாரத்துக்கு போறதுன்னு ஒரு அடிப்படை வச்சிருக்கிறாங்க இது மார்க்கத்தில் என்ன இல்ல ரசூல்லா அவங்க ஜெனாசாவை போய் தரிசிங்கோன்னு பொது அனுமதி கொடுத்தாங்க வெள்ளிக்கிழமை நாள்லயோ பெருநாளுடைய தினத்திலையோ அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நாளில் போய் சந்திக்கிறதுக்கு ஏதாவது சிறப்பு இருக்குதுன்ற சொல்லுதான் சொல்லல அதுக்கு சரியான அதிசுகள் வரல ஆனால் வெள்ளிக்கிழமை நாளை பொறுத்தவரையில் உண்ட விளங்கிக்கங்க ஒரு சில அதிசுகள் வருது எப்படி மன்சார கபுர அபவைஹி ஊ அஹதிஹிமா தன்னுடைய பெற்றோர்களின் கபுரை அல்லது பெற்றோர்களில் ஒருவருடைய கபரை ஃபி குல்லி ஜுமா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளையிலும் தரிசித்தால் ஊபிரலஹு அவருக்கு மன்னிப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு செய்தி அபோ உரையரா ரதியலானர்கள் வழியாக அறிவிக்கப்பட்டுகி இந்த ஹதீஸை பல அறிஞர்கள் இட்டுக்கட்டப்பட்டதுன்றாங்க இன்னும் சில அறிஞர்கள் பொய்யான செய்தி என்றாங்க இன்னும் சில அறிஞர்கள் மிக மிக பலவீனமான செய்தின்றாங்க இது சகையான ஹதீஸு கிடையாது அதே போல அபூபக்கர் ரதியலானர்கள் வாயில் அவரோட செய்தி பதிவு செய்யப்படுது மன்சார கபுரவாளிதைஹிமா தன்னுடைய பெற்றோர்களுடைய கபுரை அல்லது இருவரில் ஒருவருடைய கபுரை வெள்ளிக்கிழமை நாளையிலே தரிசித்து யாசின் அதற்காக ஓதினால் அவருடைய பாவம் இன்னொரு செய்தியை பதிவு செய்யறாங்க அது ரஹ்மகுல்லா அவர்கள பலவீனப்பட்டியல் என்ற பகுதியில் பதிவு செஞ்சுட்டு அது பாத்திலான செய்தி அடிப்படையற்ற செய்தி என்று சொல்றத பார்க்கிறோம் எனவே நல்லா விளங்கிக்கங்க உங்களுக்கு வசதியுள்ள நாள்ல உங்களுக்கு விருப்பமான நாள்ல உங்களுக்கு கபர ஜியாரத்து பண்ணலாம் குறிப்பிட்ட நாள்ல ஜியாரத்து பண்றது அது பெருநாளுடைய தினம் அல்லது வெள்ளிக்கிழமை நாள் அல்லது ரமவானுடைய மாதம் உண்டு சிறப்பு இருக்குதுன்னு நினைச்சா அப்படி ஒரு சிறப்பு இல்ல வெள்ளிக்கிழமையை தரிசிப்பதற்கு ஒரு சிறப்பு இருக்குதுன்றாங்க அது சம்பந்தப்பட்டு வரக்கூடிய எல்லா அதிசும் பலவீனமானது சரியான அதிசுகள் வரல் என்ற பகுதியையும் நாங்கள் விளங்கிக் கொள்வோம்